தமிழ் சினிமாவில் இப்போ நிறைய படங்களில் மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் காமெடி ரோல் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் வில்லன் மாதிரி இன்ட்ரோ கொடுத்தாலும், ஆனால் இப்போ நிறைய படங்கள் காமெடி ரோலாக பண்ணி ரசிகர்களும் அதிக வரவேற்பு கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இவருக்கு வந்து இயற்கையாகவே வந்து மொட்டையாக இருக்கா, இல்லை முடி வளர விடாமல் இவரே மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காரா? இவருக்கு ஏன் மொட்டை ராஜேந்திரன்னு பேர் வந்துச்சு? ஒருவேளை மொட்டை ராஜேந்திரன்னு பேர் வந்ததால் இவர் வந்து மொட்டையாகவே சுற்றிட்டு இருக்காரா? இது போல் பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இதற்கு மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நல்லாவே முடி இருந்தது, அதுவும் நல்லா சுருட்ட முடியாக இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நான் மலையாளம் படத்தில் வயநாடு கல்பெட்டாக்கு போயிருந்தேன். மலையாள படத்திற்காக, ஒரு படத்திற்காக ஒரு பத்தடி உயரத்தில் இருந்து தண்ணியில் குதிக்கும் ஒரு காட்சி இருந்தது. அது என்ன தண்ணி அப்படின்லாம் நமக்கு தெரியாது. அப்போது ஒரு ஆர்டிஸ்ட் அடித்து தண்ணியில் நான் வந்து விழுந்தேன். அப்போது அந்த ஊர்க்காரங்க, இந்த கழிவுநீர் ஃபேக்ட்ரியிலேருந்து வர தண்ணிப்பா, இதில் ஏன் விழுந்த, அச்சோச்சோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆர்டிஸ்ட்டாக இருந்தால், ஒரு மெயின் ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் உடனே நம்ம போய் குளிச்சிருக்கலாம், வாஷ் பண்ணியிருக்கலாம், அதற்கான வசதியெலாம் இருந்திருக்கும். பட் ஆனால் எனக்கு அப்போ அந்த வசதியெலாம் கிடையாது. அதனாலேயே அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா முதல்ல பொடுகு மாதிரி வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் வந்து முடி எல்லாமே வந்து கொட்ட ஆரம்பித்து மொத்தமும் கொட்டி இப்போ நான் மொட்டை ராஜேந்திரனாக ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அவர் சொல்லக்குள்ள சிரிச்சுட்டு சொன்னாலும் அதில் எவ்வளோ ஒரு வலிகள் இருந்திருக்கும். அவ்வளவு முடி, அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முடினா ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முடியை வந்து அவருடைய தொழிலால் வந்து அது ஃபோ டோட்டலாக வந்து போயிருக்கு அப்படின்னக்குள்ள ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் இவர் முடி இருக்கக்குள்ளெல்லாம் கூட இவ்வளோ ஃபேமஸ் ஆகலை, மொட்டையானதுக்கப்புறம் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டாரு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.